Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.6ல் நான்காவது கணக்கு. QR is equal to 7 centimetre, கோணம் Q is equal to 50 degree மற்றும் PQ is equal to PR அளவுகள் கொண்ட இரு சம பக்க முக்கோணம் PQR வரைக. அதாவது இப்போ உதவி படத்தில் வரைஞ்சிருங்க பாருங்க. PQR இந்த முக்கோணம், இதுல QR இந்த QR இந்த பக்கம் வந்து 7 சென்டிமீட்டர். அப்புறம் கோணம் Q is equal to 50 degree. அப்போ Q புள்ளி என்ன இருக்கு? அப்போ இதோட கோணம் நம்மளுக்கு 50 டிகிரி. சரிங்களா? நெக்ஸ்ட் மற்றும் PQ is equal to PR. இது P இது Q. அப்போ இந்த கோடும் PR இந்த கோடும் இந்த ரெண்டு பக்கமும் சமம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சம அளவுகள் கொண்ட இரு சம பக்க முக்கோணம் வரைக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ முக்கோணம் வரையணும்னா மூன்று அளவுகள் இருந்தாதான் முக்கோணம் வரைய முடியும். ஆனா இங்க ரெண்டு அளவுகள் தான் இருக்கு. சரிங்களா? நம்மளுக்கு இங்க ஒரு க்ளூ கொடுத்துருந்தாங்க. PQ இந்த பக்கமும் PR இந்த பக்கமும் சமம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி பண்புகள் படிச்சோம் பாத்தீங்களா? சம பக்கத்தோட எதிரெதிர் கோணங்கள் சமம். அப்ப இங்கே எனக்கு 50 டிகிரினா இங்கே எனக்கு என்னது 50 டிகிரி. இப்போ முக்கோணம் வரைய மூன்று அளவுகள் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. மேலும் கோணம் PQR சுற்றுவட்ட மையம் வரைக. அதாவது இப்போ வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? இந்த மூன்று புள்ளியிலையும் அந்த வட்டத்தோட பரிதி படுற மாதிரி நான் ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த வட்டம் வரையணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம், இந்த மையம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் சுற்றுவட்டம் வரைய முடியும். சரிங்களா? அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? PQR இந்த முக்கோணத்தை நம்ம வரைய போகிறோம். அப்போ அடிப்பக்கத்தை முதல்ல வரைஞ்சிக்கணும். சரிங்களா? QR என்னன்னா 7 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. 0ல ஒரு புள்ளி, அப்புறம் 7லேயும் ஒரு புள்ளி. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இது எனக்கு Q, இது எனக்கு R. இது நம்மளுக்கு 7 சென்டிமீட்டர். அதையும் எழுதிருங்க. உடனே எல்லாமே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, நீ Q புள்ளியில கோணம் 50 டிகிரி. இனி அதை குறிக்கலாம். பாகிமணியை எடுத்துக்கோங்க. கரெக்டாக Q புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இங்கே தான் போகுது பார்த்தீங்களா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும். நம்மளுக்கு இங்கே 50 டிகிரி. அப்போ கரெக்டாக என்ன இருக்கு? 50 டிகிரி. இதில் ஒரு புள்ளி வச்சிருக்கேன். இப்போ Q புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையலாம். ஓகே, வரைஞ்சிட்டேன். இதுல ஒரு அம்புக்குறி. இந்த கோணம் 50 டிகிரி. ஓகே, அதே மாதிரி R புள்ளியில பாகைமணியை வைங்க. இங்கே 50 டிகிரி எடுக்க போறோம். நம்மளுக்கு கோடு இங்கே தான் போகுது. அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரி தான் பார்க்கணும். சரிங்களா? நம்ம இங்கே 50 டிகிரி எடுக்கணும். ஓகே, கரெக்டாக 50 டிகிரியில புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்தேன்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைக்கும்.
ஓகே, இதில் ஒரு அம்புக்குறி. இப்போ இது 50 டிகிரி. இப்போ இந்த ரெண்டு கோடுமே வெட்டுது பார்த்தீங்களா, அந்த புள்ளி தான் நம்மளுக்கு P புள்ளி. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா மைய குத்துக்கோடு வரையணும். முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் 3 பக்கங்கள் உண்டு. நீங்க 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைஞ்சாலே போதும். நான் QR இதுக்கு ஃபர்ஸ்ட் வரைகிறேன். அதுக்கு காம்பஸோட முனைய Rல வைங்க. மைய குத்துக்கோடு வரையணும்னா பாதிக்கு மேல அளவு எடுக்கணும். இப்போ QR இந்த பக்கத்தோட பாதி அளவு இவ்வளோனா நம்ம பாதிக்கு மேல அளவு எடுக்கணும். சரிங்களா? எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. மேலே ஒரு வில், கீழேயும் ஒரு வில்லு. சரிங்களா? அதே அளவை மாத்தாம Q புள்ளியில வைத்து ஆல்ரெடி வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி வில் வெட்டிக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைய போறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுதான் என்னன்னா QR பக்கத்தோட மைய குத்துக்கோடு. இனி RP இந்த பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரையலாம். சேம் அதே மாதிரி பாதிக்க மேல அளவெடுக்கணும். உங்க விருப்பம் தான், ஆனா பாதிக்க மேலதான் நீங்க அளவெடுக்கணும். இது பாதினா பாதிக்க மேல். ஓகே, இப்போ வில் வெட்டலாமா? இங்கேயும் ஒரு வில், இங்கேயும் ஒரு வில். அதே மாதிரி அந்த அளவை மாத்தாம P புள்ளியில வைத்து நம்ம வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. ஓகே, வெட்டிட்டோம். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ரெண்டு மைய குத்துக்கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த மைய குத்துக்கோடுகள் வெட்டும் புள்ளி இன்ன இருக்கு. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு என்னன்னா சுற்றுவட்ட மையம். இதை நம்ம எஸ்ன்னு குறிப்போம். அப்ப எழுதிக்கலாமா? எஸ்ன்னு எழுதிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி இதோட ஆரம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க எஸ்ஸுக்கும் கியூக்கும் ஒரு கோடு வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் பிக்கும் கோடு வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் ஆருக்கும் கோடு வரையலாம். உங்க விருப்பம் தான். ஏன்னா வட்டத்தோட மையத்திலிருந்து வட்டத்தோட பரிதியில எங்க நம்ம ஒரு கோடு வரைஞ்சாலும் அது சமமாக தான் இருக்கும். அதை தான் நம்ம ஆரம்னு சொல்லுவோம். நான் Q புள்ளியையும் S புள்ளியையும் இணைத்து கோடு வரைகிறேன். சரிங்களா? அதாவது ஆரம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி டாட் டாட் லைன் போட்டுட்டாலே போதும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஆரம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். எனக்கு கரெக்டாக 3.5 சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ இந்த லைனில் நீங்கள் 3.5 சென்டிமீட்டர்னு எழுதிக்கணும். ஓகே, எழுதிட்டேன் 3.5 சென்டிமீட்டர். நீங்கள் கரெக்டாக இந்த கோட்டுக்கு மேலே எழுதிக்கோங்க. நான் இடம் பத்தாததுனால தான் நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். நீங்கள் நீட்டாக எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஆரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அப்போ சுற்றுவட்டம் வரைஞ்சிடலாமா? கரெக்டாக சுற்றுவட்ட மையத்தில் காம்பஸோட முனையை வைங்க. இப்போ நீங்கள் செக் பண்ண போறீங்க கரெக்டாக. ஏன்னா சுற்றுவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 புள்ளியிலையும் படுமாறி வரையணும். அப்போ கரெக்டாக பென்சிலோட முனை ஆறில் இருக்கான்னு பாருங்க. கரெக்டாக அதே அளவு பிலையும் படுதான்னு பாருங்க. அதே அளவு Q புள்ளிலையும் படுதான்னு பார்க்கணும். சரிங்களா? கரெக்டாக இருந்துன்னா நீங்கள் ஒரு வட்டம் வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, நம்ம இப்போ ஒரு சுற்றுவட்டம் வரைஞ்சிட்டோம். இது எல்லா புள்ளியிலையும் படுமாறு நம்ம வரைஞ்சிருக்கோம். சரிங்களா? அப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி சுற்றுவட்டம் மையம் கண்டுபிடிச்சிட்டோம், சுற்றுவட்டமும் வரைஞ்சிட்டோம். இனிமேல் வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை ஒருக்கா ரீட் பண்றேன். படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் PQR வரைந்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் முக்கோணம் PQR நம்ம வரைஞ்சோம். அப்புறம் படி 2, எவையேனும் இரண்டு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அதாவது நம்ம இங்க QRும் RP இந்த ரெண்டு பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைஞ்சோம். சரிங்களா? அவை வெட்டி கொள்ளும் புள்ளி S, அதுவே சுற்றுவட்ட மையம் ஆகும். இந்த ரெண்டு மைய குத்து கோடுகளும் வெட்டி கொள்ளும் புள்ளி தான் நம்மளுக்கு S. எஸ்னா சுற்றுவட்ட மையம். சரிங்களா? அப்புறவு படி 3, எஸ்ஐ மையமாகவும் SP is equal to SQ is equal to SR ரை ஆரமாகவும் கொண்டு PQ மற்றும் R வழியே செல்லும் ஒரு சுற்றுவட்டம் வரைந்தேன். அதாவது கரெக்டாக வட்டத்தோட மையத்துல இருந்து அதோட பரிதியில எங்க ஒரு கோடு வரைஞ்சாலும் அது சமமா இருக்கும். சரிங்களா? அதான் கொடுத்துருக்கு SP is equal to SQ is equal to SR. அதாவது SQ, SP அப்புறம் SR இந்த மூணுமே சமமா இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்மளோட ஆரம். ஓகேங்களா? அப்புறம் ஃபைனலா சுற்றுவட்ட ஆரம் is equal to, அதாவது சுற்றுவட்ட மையத்துல இருந்து Q புள்ளிக்கு ஒரு கோடு வரைஞ்சோம், அதோட அளவு 3.5 சென்டிமீட்டர், அதை எழுதியிருக்கேன். சரிங்களா? இதை நீங்க சுற்றுவட்ட ஆரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தனியாகவும் எழுதிக்கணும், அப்பதான் நீட்டா இருக்கும். சுற்றுவட்ட ஆரம் is equal to 3.5 centimetre. Okay, நான் இது எப்படி வரைஞ்சேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்ம பயிற்சி 4.6ல உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.